வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை நம்மை சோதிக்கும், வழிகாட்டும், சில நேரங்களில் தள்ளிவிடும். ஆனால் நம் மனதில் நம்பிக்கை இருந்தால் ஒவ்வொரு தடையும் ஒரு புதிய வாய்ப்பு. வாழ்க்கை எப்போதும் உன்னை வீழ்த்த முயலும், ஆனால் நீ உன்னை உயர்த்திக் கொள்வதுதான் வெற்றி. அதற்காகத்தான் தினசரி பலனை பார்ப்பது முக்கியம். இது உங்கள் அடுத்தபடி என்னவாக இருக்க வேண்டும் என்பதை வழிகாட்டும் ஒரு விளக்கு கம்பம். இன்று உங்கள் ராசி என்ன சொல்கிறது பார்க்கலாம். முதலாவதாக மேஷம். இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல நாள். வேலை வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் வரும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியை கொடுக்கும். பணம் தொடர்பான சிறு சந்தோஷ செய்தி கிடைக்கும். கவனமாக திட்டமிட்டால் வெற்றி நிச்சயம். உடல் ஆரோக்கியத்தில் சிறிய கவனம் தேவை. உங்களுக்கான பரிகாரம் ஒரு ஏழைக்கு உணவு வழங்குங்கள். அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். ரிஷபம். பண விஷயங்களில் ஒரு நல்ல தொடக்கம். மன அமைதி அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் பயன் தரும். குடும்பத்தில் கொண்டாட்ட உணர்வு ஏற்படும். பயணம் செல்ல ஒரு நல்ல நாள். உங்களுக்கான பரிகாரம் பசுமை செடி நட்டு வளர்க்கவும். அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். மிதுனம். சிந்தனை தெளிவாக இருக்கும் நாள். நீண்ட நாள் காத்திருந்த வேலைக்கு தொடக்கம் ஏற்படும். வியாபாரத்தில் சிறிய முன்னேற்றம் காணலாம். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். காதலில் நல்ல புரிதல் ஏற்படும். உங்களுக்கான பரிகாரம் தண்ணீர் நிரப்பிய பானையை பறவைகளுக்கு வைக்கவும். அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் நீலம். முக்கிய முடிவெடுக்க உகந்த நாள். கடகம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், பணவரவு அதிகரிக்கும். பழைய பிரச்சனை தீர்வு காணும். ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். தொழிலில் அங்கீகாரம் கிடைக்கும். பரிகாரம் கோவிலில் விளக்கு ஏற்றவும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். சிம்மம். வேலை பளு அதிகரிக்கும். திட்டமிட்டால் வெற்றி எளிது. பணச்செலவில் கட்டுப்பாடு தேவை. குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடு ஏற்படும். மனநிலை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கான பரிகாரம் குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கவும். அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. முக்கிய முடிவுகள் இன்று எடுக்க வேண்டாம். கன்னி. மன உறுதி, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் சிறிய லாபம் காணலாம். பழைய நண்பரை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் அன்பு அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படும். உங்களுக்கான பரிகாரம் பால் அன்னதானம் செய்யவும். அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். துலாம். புதிய வாய்ப்புகள் வரலாம். பணம் சேமிக்க சிறந்த நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அன்பானவரின் உதவி கிடைக்கும். ஒரு சின்ன பயணம் கிடைக்கலாம். உங்களுக்கான பரிகாரம் பசுவுக்கு பசும் புல் கொடுக்கவும். அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள்.
விருச்சிகம், மன அழுத்தம் குறையும். வேலை தொடர்பான நல்ல செய்தி வரும். பணத்தில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். காதலில் மகிழ்ச்சி காணலாம். உங்களுக்கான பரிகாரம் சிவபெருமானுக்கு தண்ணீர் அபிஷேகம் செய்யவும். அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. முக்கிய முடிவெடுக்க உகந்த நாள். தனுசு, தைரியம் தீர்மானம் உங்களுக்கு வெற்றி தரும். வியாபாரத்தில் அதிக வாய்ப்புகள் வந்து குவியும். பண சேமிப்பில் கவனம் தேவை. நண்பர்களுடன் நல்ல நேரம் காணலாம். ஆரோக்கியம் சீராக இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் கோவிலில் எண்ணெய் விளக்கு ஏற்றவும். அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். மகரம், சின்ன சவால்கள் இருந்தாலும் வெற்றி நிச்சயம். புதிய திறமைகள் வெளிப்படும். பண வரவு மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பயணத்தில் சிறிய லாபம் காணலாம். உங்களுக்கான பரிகாரம் ஏழைக்கு ஆடை தானம் செய்யவும். அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் கிரே கலர். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். கும்பம், வேலை தொடர்பான சிறந்த நாள். புதிய திட்டங்கள் பயன் தரும். பணம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் பறவைகளுக்கு உணவு வைக்கவும். அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீலம். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். மீனம், மன அமைதி ஆனந்தம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். பண சேமிப்பில் முன்னேற்றம் காணலாம். காதலில் நல்ல புரிதல் ஏற்படும். உங்களுக்கான பரிகாரம் தண்ணீர் ஊற்றி மரங்களை வளர்க்கவும். அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். இன்றைய ராசி பலன் இனிதே நிறைவடைந்தது. மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.